அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கீழடியில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் முகங்கள் மண்டை ஓட்டினை வைத்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், விவரங்கள்.
சிவரஞ்சனி, தொடர்ந்து கீழடி, கொந்தகை போன்ற பகுதிகளில் தமிழர் தொன்மை தொடர்பான பல்வேறு பொருட்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அவ்வாறு கொந்தகை பகுதியில், அதாவது கீழடியிலிருந்து சுமார் 800 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கொந்தகை பகுதி, அங்கு வந்து இந்த கீழடியில் வாழ்ந்த மக்களுடைய அவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் இந்த கொந்தகை பகுதியில் தான் அவர்களை அடக்கம் செய்வார்கள். அவ்வாறு இந்த கொந்தகை பகுதியில் இந்த அகழ்வாராய்ச்சிகள் நடைபெறும் போது இரண்டு எலும்புக்கூடுகள் கிடைத்தன. அதை வைத்து பல ஆராய்ச்சிகள் அங்கு நடைபெற்று வந்தது. அவ்வாறு அங்கு கிடைத்த இரண்டு அந்த எலும்புக்கூடுகளை வைத்து தற்போது யூகேவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தின் மூலமாக 3D தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த எலும்புக்கூடுகளுக்கான முகங்களை தற்போது ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். மிக முக்கியமாக அந்த ஆராய்ச்சியாளர்கள் கூறும்போது இது வந்து அந்த வெஸ்ட் யுரேஷியன் மற்றும் ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக் பீப்புள் அவர்கள் முகபாவனைக்கு ஒத்துப்போவதாக தற்போது அந்த முதற்கட்ட அவர்கள் ஆய்வறிக்கையில் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த எலும்புக்கூடுகளிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த டிஎன்ஏக்களை வைத்தே இவர்கள் எங்கு, அதாவது எந்த ஜெனடிக் பீப்புளை சேர்ந்தவர்கள் என்பதை உறுதி செய்ய முடியும் என்றும் தற்போது ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் மிக முக்கியமாக சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் மற்றும் அவர்கள் முகபாவனைகள் எவ்வாறு இருந்தது என்பதை அந்த அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்த அந்த எலும்புக்கூடுகளை வைத்து தற்போது அதிநவீன தொழில்நுட்பங்கள் மூலம் அவர்கள் முகங்களை தற்போது உருவாகியிருக்கின்றன. அதன் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தான் யூகேவில் இருக்கக்கூடிய அந்த லிவர்பூல் ஜான் மோர்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி அந்த ஆராய்ச்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் இது தொடர்பான பல்வேறு தகவல்கள் இன்னும் கிடைக்கப்பெறும். ஆனால் இவர்கள் அந்த முதலில் இந்த முகங்கள் மற்றும் முகபாவனைகளை பார்க்கும்போது அவர்கள் வெஸ்ட் யுரேஷியன் மற்றும் ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக் பீப்புள் அவர்கள் முகபாவனையுடன் ஒத்துப்போவதாக தற்போது அந்த முதற்கட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.